நடந்து வந்தோம், வேதனையை மறந்து வந்தோம், வேலோடு நடந்து எந்த உயிர் காவலனை எங்கும் நிறை வேலவனே. நம் முருகன் அழகே, அழகு அழகு அழகு, அவன் கருணை அழகே. வேலோடு நடந்து வந்தோம், வேதனையை மறந்து வந்தோம். வேலோடு நடந்து வந்தோம், வேதனையை மறந்து வந்தோம். வேலாவுன் பதம் தொழுது வேண்டும் மரம் கேட்க வந்தோம். அருளாடி
அன்பிற்குரியவர்களே, நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதோ இந்த திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கத்தினுடைய பவள விழாவிற்காக மேடையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அகம் நிறைந்த கரவொலியோடு அவர்களை வரவேற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய மேயர் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை கரவொலி எழுப்பி நாம் அனைவரும் உளமாற வரவேற்க வேண்டும். திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர்கள் திரு எல்.என். லட்சுமணன் செட்டியார், முத்தையா செட்டியார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் திரு சுப சுப்பிரமணியன் அவர்களை இப்பொழுது மேடைக்கு அழைக்கிறேன்.
இங்கு வந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அமைச்சர் திருச்சி என்றால் அண்ணன் அவர்கள், நேரு அவர்கள், நேரு என்றால் திருச்சி.
காணக்கிளியநல்லூர் என்கிற சின்னஞ்சிறிய கிராமத்தில் இருக்கிற ஒரு பெரிய விவசாய குடும்பம். திரு கே. நாராயணசாமியா அவர்களின் மகனாக 9 நவம்பர் 1952 பிறந்தவர். 5 முறை சட்டமன்ற உறுப்பினர், 4 முறை அமைச்சர். தனது 36ஆம் வயதில் இளம் வயதில் தமிழகத்தின் அமைச்சராக பொறுப்பேற்ற பெருமைக்கு சொந்தக்காரர். தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் முறையே மின்சாரத்துறை, பால்வளத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர். 1996 முதல் 2001 வரை உணவு, பொது விநியோகம் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர். 2006 முதல் 2011 வரை போக்குவரத்து துறை மற்றும் மோட்டார் வாகன சட்ட அமைச்சர்.
2021 மே சட்டமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு குடிநீர் வழங்கல், நகராட்சி நிர்வாகத்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிற பெருமைக்கு சொந்தக்காரர் நமது மாண்புமிகு அண்ணன் திரு கே. நேரு அவர்கள். திமுகவின் கிளை செயலாளர் என்கிற சிறிய பதவியில் தொடங்கி இன்று கழகத்தின் முதன்மை செயலாளர் என்கிற மாபெரும் பொறுப்பிற்கு வந்திருப்பதை ஒரு தனிச்சிறப்பு. இவர் மின்துறை அமைச்சராக இருந்த பொழுது ஒரே நாளில் 2200 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு 660 மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட மின் உற்பத்தி நிலையம் தொடங்கப்பட்டது என்றால் நாம் அனைவரும் அது பெருமைப்படுத்திக் கொள்ளத்தக்க ஒரு செய்தியாகும். இவர் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த பொழுதுதான் 1,96,00,000 பேருக்கு போட்டோவுடன் கூடிய, இப்பொழுது இருக்கிற அந்த போட்டோவுடன் கூடிய ரேஷன் அட்டைக்கான முன்னோடி நமது அண்ணன் அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த பொழுதுதான் இந்த கம்ப்யூட்டரில் ரேஷன் அட்டைகள் 1,96,00,000 பேருக்கு கொடுக்கப்பட்டது.
அன்பிற்கினிய நகரத்தார் பவள விழா கூட்டத்திலே வந்து கலந்து கொள்ள வாய்ப்பு தந்ததற்கு முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கெட்டும் பட்டம் சேர்ந்து சொல்வார்கள். நாங்கள் வரவு செலவை கற்றுக்கிட்டது உங்களுக்கு தான். பணத்தை கையாளுவது நீங்கள் எப்படி கையாளுவது என்பதை கற்றுக்கொண்டது உங்களிடம் தான். எங்களுடைய ஆரம்பத்திலே பான்புரம் தொழில் தான் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக நாங்கள் செய்தது. எனக்கு நிறைய உங்க சமுதாயத்தைச் சேர்ந்த பெருமக்கள் என்னோடு தொடர்பு இருப்பார்கள். நாங்கள் பேசியிருப்போம். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்களோடு இருந்து இருந்திருக்கிறேன். எனவே இதில் கலந்து கொள்ள ஒரு கால்வாசி உரிமை இருக்கிற காரணத்தால் நானும் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோயில்கள் சிவத்தலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அத்தனை தலங்களும் நகரத்தார்களால் உருவாக்கப்பட்டு இன்றளவும் பேணி பாதுகாக்கப்படுகிறது. கோவிலை கட்டி அதிலிருந்து வருகிற வருவாயை எடுப்பதற்காக அல்ல, கோவில் பொதுமக்களுக்கும் அவர்கள் கும்பிடுற சாமி பொதுமக்களுக்கும் என்று சொல்லி எங்கு சென்றாலும் சிவஸ்தலங்கள் நகரத்தாருடைய கைவண்ணம் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் எங்குமே இருந்ததில்லை. அந்த அளவுக்கு உருவாக்கி நான் அபிராமி ராமநாதன் ஒரு முறை பேட்டி அளிக்கும் போது நான் கேட்டிருக்கிறேன், ஏன் நகரத்தார்கள் இங்கு இருக்கிற ஒவ்வொரு அஸ்திவாரமும் உயரமாக 8 அடி 9 அடி உயரத்திலே வைத்திருக்கிறார் என்று அபிராமி ராமநாதன் அவர்கள் பேட்டி சொன்னார். ஒரு காலத்தில் நாங்கள் வெளிநாட்டோடு வியாபாரம் செய்கிற போது அனைவரும் நகரத்தார்கள் அனைவரும் இருந்த இடம் பூம்புகார் பகுதியில் தான் இருந்தோம். பூம்புகார் பகுதி அடிக்கடி வெள்ளம் வருகிற காரணத்தால் அங்கு அஸ்திவாரம் கொஞ்சம் உயரமாக கட்டுவோம். அங்கு ஒரு அரசரோடு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஒட்டுமொத்த சமுதாயம் குடிபெயர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்தபோது அங்கே எப்படி உயரமாக அடித்தளங்கள் அமைக்கப்பட்டதோ அதுபோல இங்கே அமைத்திருக்கிறோம் என்று அவர் ராமநாதன் அவர்கள் சொல்ல, அந்த பேட்டி நீண்ட நேரம் ஓடிக்கொண்டு நகரத்தாருடைய பெருமைகளை, நகரத்தார்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், எப்படி ஆதி காலத்திலே அந்த அந்நிய செலாவணியோடு அந்நிய நாடுகளோடு எப்படி வியாபாரம் கொண்டு வந்தது, பர்மாவில் எப்படி வியாபாரம் செய்தார்கள், பர்மாவில் கையில் கொடுக்கப்பட்ட போது அங்கிருந்து நடந்தே வந்த வியாபாரிகள் எவ்வளவு பேர் என்றெல்லாம் அவர் ராமநாதன் சொல்லி கேட்டிருக்கிறேன். ஏதோ கருப்பையா அவர்கள் எனக்கு மிக மிக வேண்டியவர், ஆனால் எல்லாத்தையும் கடுமையாக சாடக்கூடியவர், கடைசியாக வருகிறார் என்று கருதுகிறேன். கருப்பையா அவர்கள் வருகிறார். இங்கே வந்திருக்கிற வரவேற்பு நிகழ்த்திய அன்பிற்கினிய சுப்பிரமணியம் அவர்கள், எங்களுக்கு அப்புறம் வந்து கலந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயம், எங்களது சட்ட அமைச்சர், மாவட்ட செயலாளர், புதுக்கோட்டையினுடைய மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர், அப்படி இன்றைக்கு செல்வாக்காக திமுகவிலே தலைவர்கள் செல்வாக்காக இருக்கிற ரகுபதி அவர்கள் இங்கு வர இருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர், எங்களது மாவட்ட செயலாளர் அன்பிற்கினிய வைரமணி அவர்கள், மற்றும் இந்த பவள விழா துவக்க உரையாற்ற இருக்கின்ற சொக்கலிங்கம் அவர்கள், அதே போல வந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற மாமா பாண்டியராஜன், லதா பாண்டியராஜன் எல்லாம் வர இருக்கிறார்கள். நான் வேற நிகழ்ச்சி இருக்கிற காரணத்தால் உங்கள் முன்னாலே வந்துவிட்டு செல்கிறேன். எப்பவுமே சிறுபான்மை மக்கள் இது மொத்தம் பார்த்தீங்கன்னா வரவு செலவு வட்டி கடை என்று இருந்ததை நம்முடைய PLA Chettiar தான் முதல் முதல் ஆரம்பிச்சதுங்க. வந்து மருந்து லெவலில் கொண்டு போனார். வியாபாரத்தை மாற்றி யோசித்து 1975 கடல் நிவாரண சட்டம் வந்தபோது எல்லா பேரும் நகரத்தில் இருந்தவர்கள் தப்பிக் கொண்டார்கள், கிராமத்தில் இருந்த எல்லா பேரும் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அன்றைக்கு தான் முதல் முதலில் வியாபாரத்தை மாற்றினார்கள். வட்டி கொடுவதை விட்டுவிட்டு மற்ற வியாபாரங்களை கவனம் செலுத்த ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு எல்லா வியாபாரங்களிலும் பெரிய அளவிலே நேர்மையான முறையிலே செய்கிற காரணத்தால், சிக்கனமாக இருந்து செய்கிற காரணத்தால், அளவோடு செலவு செய்கிற பழக்கத்தை கையாளுகிற காரணத்தால், வரவுக்கேற்ற செலவை செய்கிற பழக்கம் இருக்கிற காரணத்தால் தொட்ட தொழில் அத்தனையும் தொடங்குகிறது. அத்தனை இடத்திலும் நல்ல முறையில எல்லாரும் பயன்பட்டு வருகிறார்கள். நான் நிறைய நேரம் நினைத்துக் கொள்வது, PLA அவர்கள் நினைத்துக் கொள்வது, அரசியலிலும் இருக்கிறார், பஸ்ஸிலும் இருக்கிறார், மருந்து கம்பெனியிலும் இருக்கிறார், எல்லாத்திலும் வெற்றிகரமாக இருக்கிறார். காரணம் இருக்கிற இடமே தெரியாது. அவ்வளவு அமைதியாக இருக்கக்கூடிய சமுதாய மக்கள், தான் உண்டு தன் வேலை என்று இருக்கிற மக்கள், அப்படி இருக்கிற காரணத்தால் தான் பிரச்சனை இல்லாமல் இந்த சமுதாயம் படிப்படியாக படிப்படியாக முன்னேறி கொண்டு வருகிறது. அதில் இதில் நாங்கள் வந்து கலந்து கொள்வதிலும் எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. காரணம், சமுதாயம் என்று எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய சமுதாயம் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மை மக்கள் இருக்கிற சிறுபான்மை கூட்டம் குறைவாக இருக்கிறவர்கள். நீங்கள் செட்டியார், நாங்கள் ரெட்டியார், அது ரெண்டே ரெண்டு தான் மாறி இருக்கிறது. எனவே இதில் கலந்து கொள்வதில் எனக்கு என்னோடு படித்த கருப்பஞ்செட்டி வந்து தேவக்கோட்டையில் இருக்கிற சகோதரர்கள் என்னோட ஸ்ரீரங்கத்திலே நேஷனல் ஸ்கூல்ல எல்லா இடத்திலும் செட்டியார் எங்களோடு படித்திருக்கிறார்கள், என்னோடு வியாபாரம் செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த நெசாங்கப்பட்ட வாங்கினா வைரம் செட்டியார் அவர்கள் இந்த லால்குடியிலிருந்து கல்யாணம் பண்ணி நாங்களாம் போய் கல்யாணம் பண்ணிக்கிறோம் ரெண்டாயிரத்தி. எனவே கருப்ப செட்டியார் வந்து அவர் வந்து மில் வச்சிருக்கிறவர், எங்களோட சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து படித்தவர். இன்றைக்கு திருவாரூர்ல இருக்கிறார், அவர் அவருடைய பிள்ளையெல்லாம் இருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு இடத்திலும் எங்களோடு, நான் உங்களோடு, நீங்கள் எங்களோடு என்று இருந்த அந்த சமுதாய மக்கள் இந்த பவள விழா மாநாடு நல்லா நீங்க உங்களுக்கு அதிகம் எந்த அறிவுரையும் சொல்ல வேண்டியதில்லை, உலகத்துக்கே அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற சமுதாயம். எனவே நீங்க அப்படி இருங்க, இல்லை இப்படி இருங்கன்னா சொல்லுவாங்க. உங்களை பார்த்து நாங்கள் கற்றுக்கிறோம், அவ்வளவுதான். எனவே நான் உங்களுக்கு தெரியும், வரவு செலவு பேரெல்லாம் நீங்க எப்படி எழுதுறீங்களோ அப்படி எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. 5 வரைக்கும் எழுதுறாங்க. ஆனால் ஒரு ரூபாய் எனவே ஆமா, எல்லாம் எழுதலாம். 5 எனக்கு கற்றுக் கொடுத்தது அப்படிதான் கற்றுக் கொடுத்தாங்க. வரவு பேரடு, செலவு பேரடு, 5 போட்டு அன்றாடம் சாயந்தரம் அது கணக்கு நேரம் ஆகும். நீங்க ஆமா ஆமா, ஒரு நாள் கூட 5 பைசா வித்தியாசம் வராது. எனவே அப்படி ஆடிட்டு படிச்சுட்டு வர்றதை விட கூடுதலா இருக்கிறவங்க நீங்க எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க. அப்படிப்பட்ட சமுதாயத்தில் பவள விழா கொண்டாடுகிறீர்கள். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஒற்றுமையாக இருந்து நல்ல முறையில முன்னேற வேண்டும். ஏனென்றால் உங்களை நம்பி எவ்வளவு பேர் ஒரு அவசர ஆத்திரம் வருகிற போது யாரும் நம்பாத போது நம்பி பணம் கொடுக்கிற சமுதாயம். எனவே அப்படி கொடுப்பார்கள். அதை தப்பும் பண்ண மாட்டார். தப்பு பண்றதில்லை. கொடுத்த தொகை வந்து அதிகமாக இருந்தாலும் கூட சரியாக அதை பெற்றுக்கொண்டு அவருடைய சொத்தை அவருக்கு திருப்பி தருகிற ஒரு சமுதாயம். எனவே அப்படிப்பட்ட சமுதாயம் இன்னைக்கு பவள விழா கொண்டாடுகிறது. நிறைய பாட்டு போடுறாங்க, மேஜிக் ஷோலாம் நடத்துகிற ஆட்சிமார்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கிறீங்க. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் மேலும் மேலும் எல்லா வகையிலும் உயர வேண்டும். அப்படி உயர்வதற்கு எங்களால் முயன்ற உதவி எல்லாம் கொடுக்கல் வாங்குறது தான். நான் உங்களுக்கு உறுதுணையாக தான் எனக்கு நீங்க ஓட்டு போடணும். அதுதான். எனவே அனைவருக்கும் என்னுடைய நன்றி. உங்களுடைய மாநாடு வெற்றியடையவும், அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்கவும் ஆண்டவனே வேண்டுகிறேன். உங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
அமைச்சர் அவர்களுக்கு தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் காசி துண்டு அணிவித்து மரியாதை செலுத்தி நினைவு பரிசு வழங்குகிறார். மேயர் அவர்களுக்கு தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார். மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார்.
உணவு நீங்க சாப்பிடலையா? சாப்பிடாதவர்கள் கீழே சென்று.